ஆசை வைத்து விட்டாயா? 5 முறை ஆசை வைத்தாயே, அதுவும் இந்த உலகத்தை போன்று 10 மடங்கு உலகமும் உனக்கு கிடைக்கிறது. செல். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். யாரும் யாரும் நரகத்திலிருந்து இறுதியாக வெளியே வந்தேன், எப்படியோ போராடி சொர்க்கத்திற்கு வந்து விட்டேன், ஏதாவது கொடுப்பாய் என்று நினைத்தேன், உள்ளே போகச் சொன்னாய், 5 முறை ஆசை வைக்க சொன்னாய், ஆசை வைத்தேன், அது கொடுப்பாயா? கொடுப்பாய். ஆனால் உலகத்தை போன்று 10 மடங்கு பெரிய உலகம் எனக்கா? கேலி செய்யாதையா அல்லாஹ். ஹதீஸ் அப்படி வருகிறது, கேலி செய்யாதையா அல்லாஹ். முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சிரித்தார்கள். சஹாபாக்களை கேளுங்கள், நான் ஏன் சிரிக்கிறேன் தெரியுமா? ஏன் சிரிக்கிறேன்? அல்லாஹ் சிரித்தான். சுப்ஹானல்லாஹ். ஒரு அடியானின் மீது அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய பாசத்தை, உங்கள் ரப்பு உங்களை நேசிக்கிறான் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு? உங்கள் ரப்பு உங்களை நேசிக்கிறான். அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் சொல்லுவான், அடியானே, கேலி செய்வதின் குணமல்ல, அனல் மலிக், அனல் மலிக், அரசன், செல்.